தமிழ்நாட்டில் நேற்று புதுக்கோட்டை, சீர்காழி, அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மிதமான மழை பெய்தது. இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை பெய்ததால் சாலையில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், கொள்ளிடம், பூம்புகார், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை கொட்டியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பட்டணம், வடுகம், புதுப்பட்டி உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்தது. நாகை மாவட்டம் திருமருகல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான திட்டச்சேரி, குத்தாலம், நரிமணம், பனங்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம், தாமரைக்குளம், வடுகப்பட்டி, மேல்மங்கலம், ஜெயமங்கலம், குள்ளப்புரம், கும்பக்கரை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. கொடைக்கானல் நகரப்பகுதிகளில் நேற்றும் மிதமான மழை நீடித்தது. அரியலூர் மாவட்டத்தில் தாப்பலூர், திருமானூர், செந்துறை, சிறுகளத்தூர் உள்ளிட்ட இடங்களில் மிதமான மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனிடையே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளின் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் திடீரென கொட்டிய கனமழையால் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. வாணியம்பாடி பேருந்து நிலையம், நியூ டவுன், பெருமாள்பேட்டை, புதூர், கச்சேரி சாலை, சென்னம்பேட்டை, பஜார் வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இரவு நேரத்தில் கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
அண்மை செய்தி. தமிழகத்தின் 4 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்காசி, நீலகிரி, கோவை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் காலை 10 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பல்வேறு இடங்களில் மழை பெய்து வரும் நிலையில் இன்று 4 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிதமான மழை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி, நீலகிரி, கோவை, திண்டுக்கல்லில் காலை 10 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.